வடபகுதி அங்கே போய் பேசிட்டு ஒரு நடுவில் என்ன பேசுறீங்களா?
அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்ளுகின்றேன். பத்தொன்பதாம் ஆண்டு நிறைவு விழா நிறைவை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கின்றது என்று பட்டி மன்றத்துக்கு இலக்கிய பேரொளி பேராசிரியர் கணசிற்சபேசன் அவர்கள் வருகை தந்து இந்த இருக்கையில் அமர்ந்திருக்க வேண்டும். ஆனால் அவருடைய உடல் நலமின்மை காரணமாக வர இயலாமல் போய்விட்டது. அதுவும் நேற்று மாலை நாங்கள் தொலைபேசியில் அவருடன் தொடர்பு கொண்ட பொழுது அவருடைய குரலே கூட மாறி போயிருந்தது. மருத்துவமனையில் படுத்திருந்தார். வர இயலாமைக்கு வருத்தம் தெரிவித்தார். ஆகவே பொன் வைக்க வேண்டிய இடத்தில் இங்கே ஒரு சிறு பூவை வைத்திருக்கிறார்கள். இந்த பட்டிமன்ற மண்டபம் இரண்டு தலைப்புகளில் இரண்டு அணியாக பிரிந்து ஆறு அறிஞர் பெருமக்கள் வாதாட இருக்கின்றார்கள். எப்பொழுதுமே இலக்கியம் மனித நினைவுகளுக்கெல்லாம் மனித சிந்தனைகளுக்கெல்லாம் தலைமை தாங்கக்கூடியது. ஒரு வகையில் சொல்ல போனால் மனிதனுடைய எண்ணங்களின் அரசி இலக்கியம் என்றால் அது மிகையாகாது. பேசாத ஓவியம் என்பது பேசாத கவிதை, கவிதை என்பது பேசும் ஓவியம் என்று சொல்லுவார்கள். ஆகவே இலக்கியம் என்பது பேசும் ஓவியமாக விளங்கிக் கொண்டிருக்கின்றது. இந்த இலக்கியங்கள் தான் காலங்காலமாக மனிதர்கள் தங்களுடைய அனுபவங்களை எல்லாம் பதித்து வைத்திருக்கின்ற, பொதிந்து வைத்திருக்கின்ற, வருகின்ற மரபுக்கு எடுத்து செல்லுகின்ற சிறந்த ஊடகங்களாக இருந்து கொண்டிருக்கின்றன. ஒரு மொழியை அழித்துவிட்டால், அந்த மொழியினுடைய இலக்கியங்களை அழித்துவிட்டால் அந்த இனமே அழிந்து போகும், அந்த பண்பாடே சிதைந்து போகும், அந்த மரபே மண்மூடி போகும் என்கிற பெரியவர்களுடைய வாசகங்கள் எல்லாம் மிக மிக உண்மையானவை. அப்படி இலக்கியங்கள் என்றென்றைக்கும் எந்த மொழியாக இருந்தாலும் அந்த மொழியின் வாழ்வை பிரதிபலிக்கின்ற மிகச்சிறந்த பெட்டகங்களாக விளங்கிக் கொண்டிருக்கின்றன.
அந்த இலக்கியங்களை பிரித்து இங்கே இரு அணியாக வகுத்திருக்கிறார்கள். ஒன்று இலக்கியங்கள், அதாவது தமிழ் இலக்கியங்கள் அழகு விருந்தே என்ற ஒரு அணி பிரிந்திருக்கின்றது. உணர்ச்சி இருக்க வேண்டும், வடிவம் இருக்க வேண்டும். இந்த நான்கும் கூடுகிற பொழுது ஒரு அற்புதமான கவிதை பிறக்கிறது. கற்பனை என்று எடுத்துக்கொள்வோமேயானால் நம்முடைய புலவர்கள் பாடாத கற்பனைகளே கிடையாது. நல்ல சிந்தனைகள் கற்பனைகளோடு கைகோக்கிற பொழுது கவிதை அங்கே மலர்கிறது. ஒரு அழகான நாட்டை வர்ணிக்கிறார் திருத்தக்க தேவர். சீவக சிந்தாமணியில் ஒரு நாட்டினுடைய வளத்தை சொல்லுகிற பொழுது ஏமாங்கத நாடு என்று ஒரு நாடு, சீவகன் ஆண்ட நாடு, அந்த நாட்டை பற்றி சொல்லுகிறார். அந்த பாடலை நான் இப்பொழுது சொல்லுகிறேன். காய்மாண்ட தெங்கின் பழம்பீட கமுகின் நெற்றி பூமா பூ மாண்ட தீந்தேன் தொடை கீறி வருக்கை போழ்ந்து தேமாங்கனி சிதறி வாழைப்பழங்கள் சிந்தும் ஏமாங்கத நாடு என்று இசையால் திசை போயது உண்டே என்று பாடுகின்றார். புகழால் திசையெங்கும் விளங்குகிற நாடு ஏமாங்கத நாடு என்று பாடுகின்றார் திருத்தக்க தேவர். அங்கே இயற்கை வளம் சொல்லப்படுகிறது. ஒரு நாடு என்று எடுத்துக்கொண்டால் அங்கே தென்னை மரம் இருக்கும், தோப்புகளாக கிடக்கும், பாக்கு மரங்கள் இருக்கும், மாமரங்கள் இருக்கும், பலாமரங்கள் இருக்கும், வாழை தோப்புகள் வளம் பெற்று விளங்கும். இவைகளையெல்லாம் ஒரு சேர காட்டுகின்றார் திருத்தக்க தேவர். எல்லாம் தனித்தனியாக இருக்கும், அவைகளை ஒரு சேர காட்டுகின்றார். காட்டுகிற பொழுது அதிலே ஒரு அழகை கூட்டுகிறார். தென்னை மரங்கள் இருக்கின்றன. இந்த மரங்களிலெல்லாம் உயர்ந்தது எது? தென்னை மரம். அதற்கு அடுத்தபடியாக உயர்ச்சி உடையது பாக்கு மரம். அதற்கு அடுத்தபடியான உயர்வு உடையது பலா மரம். அதற்கு அடுத்தபடியான உயரமுடையது மாமரம். அதற்கும் கீழே இருப்பது வாழை மரம். இவைகளையெல்லாம் பக்கத்தில் பக்கத்தில் நிற்பது போல கவிதையில் கொண்டு வந்து காட்டுகிறார் திருத்தக்க தேவர். தென்னை மரத்திலிருந்து இளநீர் குலைகள் விழுகின்றன.
அது விழுகிற வேகத்தில் பாக்கு மரத்தில் இருக்கிற தீந்தேன் தொடை தேனடை கட்டி இருக்கின்றது. அதன் மீது வந்து இளநீர் கொலைகள் விழுகின்றன. அந்த தீந்தேனை உடைத்து கொண்டு, தேனடையை உடைத்து கொண்டு அடுத்து பலாப்பழம் பழுத்திருக்கிறது, அதன் மீது வந்து எல்லாம் சேர்ந்து விழுகின்றன. அங்கே பலாப்பழமும் பிளந்து கொண்டு கீழே விழுகிறது. விழுகிற வேகத்தில் பக்கத்தில் மாமரம் பழுத்திருக்கிறது, அந்த மாங்கனி மேல் விழுகிறது, அந்த மாங்கனியும் உடைகிறது. அதற்கடுத்து வாழை நின்று கொண்டிருக்கிறது, அங்கே வாழை சீப்பு இருக்கிறது. அந்த வாழை பழங்களை எல்லாம் கூடாக்கி கொண்டு எல்லாமும் சேர்ந்து ஒரு பஞ்சாமிர்தம் செய்யப்படுகிறது. இதை அழகாக சொல்லுகிறார். காய் மாண்ட தெங்கு, நல்ல தேங்காய், அதனுடைய பழம் தேங்காய் விழுகிறது. பழம் வீழ கமுகின் நெற்றி தீ பூமாண்ட தீந்தேன் தொடை கீறி, அந்த தேன் அடையை கீறிக்கொண்டு விழுகிறது. ஒன்று விழுகிறது, அது விழுகிற வேகத்தில் தேனடை உடைபடுகிறது, அது கீரி என்று சொல்லை போடுகிறார். அதற்கடுத்து தீந்தேன் தொடை கீறி மா தேமாங்கனி சிதறி வறுக்கை போழ்ந்து, இப்படி ஏராளமான கற்பனை பாடல்களை சொல்லி வைத்திருக்கிறார்கள். அடுத்து நல்ல கருத்துக்கள் இருக்க வேண்டும். நல்ல கருத்துக்கள் இருக்கிற பொழுது அந்த கவிதை சிறக்கிறது. திருவள்ளுவர் பாடி வைத்த குரட்பாக்கள் எல்லாம் கருத்தின் கருவூலங்களாக திகழ்ந்து கொண்டிருக்கின்றன. அருமையாக சொல்லுகிறார். மாந்தர்க்கு தொட்டனை தூறும் அறிவு என்று சொல்லுகிறார். அறிவு எப்படி கற்றனை தூறும் அறிவு என்று சொல்லுகிறார். அறிவு ஊறிக்கொண்டே இருக்க வேண்டும். எல்லாருக்குமே படிக்க படிக்க அறிவு ஊறிக்கொண்டே இருக்க இருக்கும். நவில் தரும் நூல் நயம் போலும் என்று சொல்லுவார். பயில்தோறும் பண்புடையாளர் தொடர்பு என்று சொல்லுவார். இப்படி அறிவு ஊற வேண்டும் என்றால் மாந்தர்க்கு கற்றனை தூறும் அறிவு என்று சொல்லுவது அழகிய கருத்து. அது கவிதையாக எப்பொழுது மாறுகிறது என்றால் அதற்கு ஒரு அழகான உவமை போடுகிற பொழுது அது கவிதையாக மாறுகிறது. அதனுடைய ஆழமான பொருளும் விளங்குகின்றது. தொட்டனை தூறும் மணற்கேணி என்ற ஒரு உவமையை போடுகிற பொழுது இதனுடைய அர்த்தம் சரியாக விளங்குகிறது. ஒரு கேணி கிணறு, அது மணல் பாங்கான இடத்தில் தோண்டப்படுகிறது.
அது தோண்டப்படுகிற பொழுது மணல் சரிந்து சரிந்து விழும். அடுத்தடுத்து அதை வாரிக்கொண்டே இருக்கும் இருக்க வேண்டும். கிணறு தோண்டி முடிக்கப்பட்டு நீர் மொள்ளுகிற பொழுதும் கூட சிறிது கால இடைவெளிக்கு தூறுவாரிக்கொண்டே இருந்தால்தான் அந்த கிணறு கிணறாக இருக்கும், நீரை வழங்கி கொண்டிருக்கும். அதனால்தான் தொட்டு அணைத்து ஊறும். தொடுதல் என்றால் தோண்டுதல் என்று பொருள். தொட்டு அணைத்து ஊறும் மணல் கேணி, தோண்டிய அளவுக்கு மணல் கேணி ஊறும் என்று சொல்லிவிட்டு கற்று அணைத்து ஊறும் அறிவு என்று சொல்லுகிறார். நமக்கு தெரிந்த செய்தி, மணலில் கிணறு இருந்தால் எப்படி செய்ய வேண்டும் என்று அனுபவ ரீதியாக எல்லாருக்கும் தெரியும். அந்த தெரிந்த ஒரு ஓமையை சொல்லி, அந்த கருத்தை சொல்லி, நாம் கற்க வேண்டிய கல்வி எப்படி இருக்க வேண்டும் என்பதை விளக்குகிற பாங்குதான் கவிதைக்கு உரிய பாங்கு. ஏன் திருவள்ளுவரை அவர் சொன்ன அறம்பொருள் இன்பத்தை வெறும் நீதி நூல் என்று சொல்லாமல் நீதி இலக்கியம் என்று சொல்லுகிறோம் என்றால், அவர் ஒன்றே முக்கால் அடியிலேயே இவ்வளவு செய்திகளை அழகாக கூறியிருக்கிறார். அதனால்தான் அந்த கருத்துக்கள் என்றும் ஒளிர்ந்து கொண்டிருக்கின்றன, நம்முடைய உள்ளத்தில் மிளிர்ந்து கொண்டிருக்கின்றன. ஆக வடிவம் என்று உணர்ச்சி என்று ஒன்று இருக்கின்றது. இந்த உணர்ச்சி கவிதையை தூண்டி விடுகின்றது, ஒவ்வொருவருடைய மனத்தையும் பற்றி கொள்ளுகின்றது. அதுதான் அற்புதமான கவிதைக்கு ஆரம்ப கட்டமாக விளங்குகின்றது. நந்தி கலம்பகத்தில் ஒரு செய்தி, ஒரு தலைவன் அகப்பொருளது. தலைவன் தன்னுடைய மணந்த மனைவியை விட்டுவிட்டு தன்னுடைய காமக்கிழத்தியிடம் போய்விடுகின்றான். ஒரு பாணன் வருகின்றான், யாழ் வாசிக்கின்றவன். இந்த இல்லக்கிழத்தி வீட்டு தலைவி, அவன் என்ன செய்கிறான்? அந்த தலைவனை பார்த்து விட்டு வா, முடிந்தால் அழைத்து வா என்று பாணனை தூது அனுப்புகிறான். அவன் போனான் போனான், விடுகிறவளை வரையிலும் வரவே இல்லை அந்த பாணன். அவன் என்ன செய்தான் தெரியுமா? அந்த தலைவன் காமக்கிழத்தியின் காதல் பரத்தையின் வீட்டில் நல்ல பாட்டு கூத்துமாக இருந்து கொண்டிருக்கிறான். பாணனும் அவன் பாடுபவன், யாழ் வாசிப்பவன், சொல்ல வேண்டுமா? அவனுடைய கலைக்கு அங்கே ஒரு வடிகால் கிடைத்து விட்டது. உடனே அவர்களோடு கலந்து கொண்டான், அவனும் பாடுகின்றான். இவன் மறுநாள் தென்படுகிறான் அந்த பாணன்.
இவள் அவனை திட்ட வேண்டும் என்று நினைக்கிறாள். நாம் எல்லாம் என்ன சொல்லுவோம்? நாயே பேயே நரியே என்று சொல்லுவோம். அது நேரடியான வசவு. அவனுடைய மனமும் சுருங்கும். ஏன் திட்டினோம் என்று நமக்கும் நமக்கும் வருத்தம் ஏற்படும். அதுவே ஒரு கவிதையில் திட்டுகிற பொழுது அது காலத்தை வென்று நிற்கிற ஒரு அற்புத கவிதையாக மாறுகிறது. அந்த நந்தி கலம்பகத்தில் பாடப்படுகிறது, ஈட்டு புகழ் நந்தி பாண நீ எங்கையர்தம் வீட்டில் இருந்து பாட விடியளவும். ஈட்டு புகழ் நந்தி, நந்திவர்மனுடைய பாணனே, நீ எங்கையர்தம் வீட்டில், எங்கையர்னா எங்க தங்கச்சி வீட்டுலன்னு அர்த்தம், வீட்டில் இருந்து பாட, அவ வீட்டுல போய் நீ பாட ஆரம்பிச்சிட்ட, விடியளவும் பாட ஆரம்பிச்சிட்ட. அத அந்த பாட்டை கேட்டுட்டு எங்க அம்மா என்ன சொன்னா தெரியுமா? காட்டில் அழும் பேய் என்றாள் அன்னை. சுடுகாட்டுல பேய் அழுதுன்றா. காட்டில் அழும் பேய் என்றாள் அன்னை, தோழி நரி என்றாள் பிறர். காட்டில் அழும் பேய் என்றாள் அன்னை, தோழி நரி என்றாள் இல்ல இல்ல பிறர் நரி என்றார், பிறர் நாய் என்றார், நீ என்றேன் நான். இப்ப நாயே பேயே நரியேன்னு திட்டுறதுக்கு பதிலா எங்க அம்மா பேய் எழுதுன்னு சொன்னா, தோழி நரி உழையிடுதுன்னு சொன்னா, இல்ல இல்ல மத்தவங்க எல்லாம் என்ன சொன்னாங்கன்னா நாய் கத்துதுன்னாங்க. நான் தான் உன்னை கண்டுபிடிச்சேன், நீ தான் பாடுறேன்னு, நீ நாயா பேயா அங்க கத்துனேடா பாவி அப்படின்னு திட்டுறான். இது கவிதையாக வருகிற பொழுது ஒரு அதே அந்த பாணனுக்கும் கூட அது பரவசத்தை ஏற்படுத்தியிருக்கும் இந்த கவிதை. அப்படி சொல்வதுதான் அந்த உணர்ச்சி, அவளுடைய மன உணர்ச்சி அதிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. வடிவம், எந்த வடிவத்தில் நம்முடைய தமிழுக்கே பெருமை என்ன என்றால் எதுகை, மோனை, நல்ல சீரமைப்புகள், சந்த ஓசை, இதெல்லாம் கொண்டதுதான் நம்முடைய கவிதை, தமிழ் கவிதை. அந்த கவிதையை சொல்லுகிற பொழுதே இதில் கோப உணர்ச்சி இருக்கிறது, இதில் அவல உணர்ச்சி இருக்கிறது, இதில் கேலி உணர்ச்சி, நகை உணர்ச்சி இருக்கிறது என்று சொல்லிவிட முடியும். அந்த ஓசையே காட்டி கொடுத்து விடும். அப்படி பாடிய பெருமைக்குரியவர்கள் நம்முடைய முன்னோர்கள்.
இங்கே நம்முடைய திருவண்ணாமலையிலிருந்து வந்து பேசிய ஐயா அவர்கள் கூட குறிப்பிட்டார்கள், நம்முடைய பெரிய சொத்து திருப்புகழ் அப்படி என்று. அருணகிரிநாதர் இப்பொழுது நமக்கு கிடைத்திருக்கிற பாடல்கள் கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி இருநூத்தி எண்பத்தி எட்டு பாடல்கள் என்று கருதுகின்றேன். அந்த ஆயிரத்தி இருநூத்தி எண்பத்தி எட்டு பாடல்களில் ஆயிரத்தி நூத்தி ஏழு என்று நினைக்கின்றேன் அத்தனை சந்தங்களை வைத்து பாடியிருக்கிறார் அருணகிரிநாதர். ஒவ்வொரு பாடலும் ஒவ்வொரு சந்தபேதம் உடையது. அதிலே முதற் பாடலை நான் சொல்லுகிறேன், கேளுங்கள். முருகனை பற்றி முருகனை பற்றி கேட்கிற பொழுது என்னை முத்து முத்தாக பாடு என்று முருகன் சொன்னான். அருணகிரிநாதர் பாடினார். இந்த சந்த ஓசையை கேட்கிற பொழுதே நமக்கு பொருள் புரிகிறதோ இல்லையோ, அந்த உணர்வே நமக்கு ஒரு பெரிய உத்வேகத்தை ஏற்படுத்தும். அந்த பாடல் அப்படிப்பட்ட சிறப்பு கொண்டது. அவர் பாடுகின்றார். முத்தை தருபத்தி திருநகை அத்திக்கிரை சத்திச் சரவண முத்திக்கொரு வித்துக்குருவர எனவோதும் முக்கட்பரமர்க்கு சுருதியின் முற்பட்டது கற்பித்திருவரு முப்பத்து முவர்க்கத்தமரரும் அடிபேண. முத்தை தருபத்தி திருநகை முத்தை தருபத்தி திருநகை அத்திக்கிரை சத்திச் சரவண முத்திக்கொரு வித்துக்குருபர எனவோதும் முக்கட்பரமர்க்கு சுருதியின் முற்பட்டது கற்பித்திருவரும் முப்பத்து முவர்க்கத்தமரரும் அடிபேண பத்து தலை தத்த கணை தொடும் என்னது?
மத்தற்கிரதத்தை கடவிய.
மத்தை பொறுதொரு பட்டப்பகல் வட்டத்திகிரியின் இரவாக பத்தற்கிரதத்தை கடவிய பச்சை புயல் மெச்சத் தகுபொருள் பட்சத்தொடு ரட்சித்தருள்வதும் ஒரு நாளே. தித்தித்தைய ஒத்த பரிபுர நிறுத்த பத வைத்து பைரவி திக்கொட்க நடிக்க கழுகொடு கழுதாட திக்குப்பரி எட்டப்பைரவர் தொக்கு தொகு தொக்கு தொகு தொகு சித்திரப்ப உரிக்கு திரகடக எனவோத கொத்துப்பறை கொட்ட களமிசை குக்கு குகு குக்கு குகு குகு குத்தி புதை புக்கு பிடியன முதுகூகை கொட்புற்றழ நட்பற்ற உணரை வெட்டி பலியிட்டு குலகிரி குத்துப்பட ஒத்து பொறவல பெருமாளே என்று அவர் பாடுகின்றார். இப்படி பாடுகிற பொழுது அந்த சந்தம் இருக்கிறதே, அந்த ஓசை இருக்கிறதே, அந்த ஓசையே நமக்குள் ஒரு உணர்ச்சி ரீங்காரத்தை உள்ளத்தில் ஏற்படுத்துகின்றது. இப்படி கவிதை என்பது பல்வேறு பரிமாணங்களை கொண்டது. இப்பொழுது நான் சொன்னேன் இல்லையா, உணர்ச்சி, வடிவம், கருத்து, கற்பனை, இவற்றை தாண்டியும் கூட கவிதைகள் இருக்கின்றன.
கவிதைக்கு இதுதான் ஒரு அமைப்பு என்று யாராலும் சொல்லிவிட முடியாது. உலகத்தில் இருக்கிற எல்லா திறனாய்வாளர்களும் கவிதை இதுதான் இதுதான் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். எல்லாருமே யானையை பார்த்த குருடர்களாகத்தான் இருக்க முடியுமே ஒழிய கவிதைக்கென்று ஒரு இலக்கணத்தை இதுதான் என்று சொல்வதற்கு இல்லை. அப்படி கவிதை என்பது அளப்பரிய கடலாக, ஆழமுடையதாக, உயர்ந்த வானமாக, பரந்த பூமியாக விழுந்து விளங்கிக் கொண்டிருக்கின்றது. அந்த இலக்கியத்தை பற்றி இரு கூறாக பிரித்து கொண்டு வாதாட இருக்கின்றார்கள். அழகு விருந்தே என்று செந்தமிழ் குரிசில் நல்லாசிரியர் புலவர் கோ கோபாலகிருட்டிணன் அணித்தலைவராக இருந்து வாதாட வருகை தந்திருக்கின்றார். பழனிவேலன் அவர்கள், கவி ஞாயிறு பழனிவேலன் அவர்கள் வருகை தந்திருக்கின்றார்கள். அடுத்து சிடிடிஇ மகளிர் கல்லூரியின் தமிழ் உதவி பேராசிரியர் முனைவர் க பிரீதா அவர்கள் வருகை தந்திருக்கின்றார்கள். அறிவு மறந்தே என்று உரையாற்றுவதற்கு செந்தமிழ் குரிசில் நல்லாசிரியர் புலவர் இ சீனிவாசன் அவர்கள் தலைமையேற்றிருக்கின்றார்கள். அந்த அணியில் திருச்சியிலிருந்து இன்று காட்டருவியை இங்கே பெருகச் செய்திருக்கின்ற கவிஞர் பெருமகன் சந்திரசேகரன் அவர்கள் வருகை தந்திருக்கின்றார்கள். அடுத்து கல்வி வளர் செல்வி நா புஷ்பலதா அவர்கள் வாதாட இருக்கின்றார்கள். இப்பொழுது நாம் வாதத்தை தொடங்கி வைக்க இருக்கின்றோம். நம்முடைய அழகு விருந்தே என்கிற அணித்தலைவர் கோபாலகிருஷ்ணன் அவர்கள் உரையாற்ற வருமாறு கேட்டுக்கொள்ளுகிறேன். அணித்தலைவர்கள் பத்து நிமிடங்கள் உரையாற்ற வேண்டும். அணியில் இருக்கின்றவர்கள் ஏழு நிமிடங்கள் உரையாற்ற வேண்டும். அவர்களுக்கெல்லாம் செந்தமிழ்ச்சோலை பரிசு வழங்கி இருக்கின்றது. அந்த பரிசு பெற்ற பெருமிதத்தில் அவர்கள் உற்சாகமாக வாதாடுவார்கள். ஆனால் எனக்கு மட்டும் பரிசு வழங்கவே இல்லை. இவன் எப்படி பேசுகிறான் என்று பார்த்து அப்புறம் தரலாம் என்று இருக்கிறார்கள் போலும். இப்பொழுது நம்முடைய கோபாலகிருஷ்ணன் அவர்களை அழைக்கின்றேன்.